அன்பு நேயர்களே வணக்கம். திருமங்கை ஆழ்வாருடைய ஒரு அருமையான பாசுரம் நைமிசாரண்யம் அப்படின்னுட்டு ஒரு திவ்யதேசம் வடக்குல இருக்கு. அந்த திவ்யதேசத்தை பற்றிய திருமங்கை ஆழ்வாரது அற்புதமான பாசுரம். அந்த பாசுரத்துல அவர் என்ன சொல்றார்? நரகத்தை பத்தி சொல்றார். எந்த நரகம் தெரியுமா? நரகத்தை பத்தி நிறைய கருட புராணத்துல சொல்லியிருக்கு. ஒரு இந்தியன் ஒரு படத்துல கூட என்னென்ன விதமான நரகம், எப்படியெல்லாம் அதுல தண்டனைகள் எல்லாம் வழங்கப்படும் அப்படின்னுட்டெல்லாம் அந்த கருட புராண வாசகத்தில இருந்து அதுல நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த நரகவாசம் என்பது எவ்வளவு கொடுமையானது அப்படி என்பதை அவர் சொல்லியிருப்பார். அதுல ஒரு பல பாவங்களை பத்தி சொல்றார். அதுல ஒரு குறிப்பிட்ட பாவம். இப்ப பாவங்களே பாத்தீங்கன்னா சாதாரண பாவம் அப்படின்னுட்டு ஒரு பாவம் இருக்கு, மகா பாவம் அப்படின்னுட்டு ஒண்ணு இருக்கு. பாவி மகா பாவி அப்படிங்கிற மாதிரி, அதாவது பஞ்ச மகா பாவங்கள் என்னட்டெல்லாம் சாஸ்திரத்துல சொல்லப்படுது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் அது திருமங்கை ஆழ்வார் எடுத்து கொடுக்கிறார். அதுல மகா பாவம், மகா பாவத்திலேயே மிகப்பெரிய பாவம் எது அப்படின்னு சொன்னா பிறன் மனை நயத்தல், அதாவது மற்றவருடைய மனைவியை விரும்புதல். ராமாயணமே இதுதானே. ராமாயணத்துல ராவணன் அழிந்ததற்கு காரணம் என்ன? பிறர் மனை நயத்தல். மகாபாரதத்துல ரொம்ப அற்புதமான விஷயம் வருது, இது அப்படியே வருது. பீமனிடத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுது, உன் மனசுல நீ என்னப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னுட்டு ஒரு கேள்வி. நீ என்ன நினைச்சிருக்கிறியோ அந்த உண்மையை சொல்லு, உன்னுடைய பிரின்சிபல், உன்னுடைய கொள்கை என்ன? அப்போ ஒரு அருமையான பாட்டு வில்லிபுத்தூர் ஆழ்வார் பீமனுடைய வாய்மொழியா சொல்றார். அதுல என்ன தெரியுமா சொல்றார் அவரு? பிறர் மனையை பெற்ற தாயனவும், முதல் வரி அதுதான், பிறர் மனையை பெற்ற தாயனவும், அடுத்தவனுடைய மனைவியை தன்னுடைய தாயாக நினைக்க வேண்டும். ராமாயணத்துல இதேதான் நடக்குது. ராமாயணத்துல ராவணன் ராமனுடைய மனைவியை விரும்புகின்றான், அதனால் அவனுடைய குலமே அழிந்து போகிறது. அதைத்தான் எடுத்து திருமங்கை ஆழ்வார் நைமி சாரண்யத்துள் எந்தாய் அப்படின்னுட்டு திருநைமி சாரண்ய பாசுரத்துல சொல்றார். வடக்கே இருக்கிற அற்புதமான திவ்யதேசம், அதுல சொல்றார். சின்ன பாவங்கள். இப்போ ஒருத்தவர் தெரியாம காலை மிதிச்சிடுறோம், ஐயா தெரியாம காலை மிதிச்சுட்டான்னா அது ஒரு சின்ன தப்பு தான், இருந்தாலும் அது வந்து உடனே பிராயச்சித்தம், ஒரு மன்னிப்பு கேட்டோம் சரியா போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு மன்னிப்பினாலோ ஒரு பிராயச்சித்தத்தினாலோ கழிகின்ற பாவங்கள் எல்லாம் சாதாரண பாவங்கள். ஆனா ஒருத்தவன் குலத்தை கெடுத்தாச்சு, அடுத்தவனுடைய மனைவி மீது ஆசைப்பட்டு அந்த குடும்பத்தை பிரிச்சாச்சுன்னா அது எப்பேற்பட்ட பாவம். மனிதன் ஆசைகள் வரத்தான் செய்யும், ஆனால் அந்த ஆசைகளை தன்னுடைய அறிவினாலே, ரொம்ப அழகா கம்பராமாயணத்துல ஒரு விஷயம் வருது. ராவணனை பார்த்த உடனே அவனை அங்கேயே கொன்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா அது என்ன வருது, கோபத்தினால வருது. அது வந்து சாதாரணமா இருக்கலாம், இல்லாட்டி போனா அது வந்து வேற விதமாகவும் இருக்கலாம். இப்ப அவனுக்கு நியாயமான கோபம் தான் வருது. அடுத்தவன் பொண்டாட்டியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவன் பாட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறான், ஒரே அடியா இங்கேயே தொலைச்சு கட்டிடுவான் அவன், ராமன் என்ன வந்து இவனை அழிக்கிறது அப்படியெல்லாம் நினைக்கிறான் ஆற்றலுடைய அனுமன். உடனே அவனுடைய அறிவு சிந்திக்கிறது, நம்ம இதுக்காக வந்தோம், நம்ம வந்தது இன்னும் சீதையே கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறார், நம்ம சீதையை இன்னும் பார்க்கல, நம்ம வந்த காரியம் என்ன, செய்யற காரியம் என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இப்போ அவனுக்கு வந்த அந்த கோபத்தை, உணர்ச்சியை அறிவு என்னும் நீரால் அணைத்தான் அப்படின்னுட்டு கம்பன் காமிக்கிறார். எப்படி? அறிவு என்னும் நீரால். அப்ப அதுக்குதான் அறிவு கொடுத்துருக்கு, உணர்ச்சியும் கொடுத்துருக்கு, அறிவும் கொடுத்துருக்கு. ரெண்டும் கண்ட்ரோலா இருக்கணும். வெறும் அறிவு மட்டும் இருந்தா பத்தாது, உணர்ச்சியே இல்லாத ஒரு பிண்டமாவும் வாழ முடியாது. உணர்ச்சி இருக்கும், கோபம் வரும், ஆனாலும் ஒரு நெருப்பு போல அது எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்தால் அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். இல்லாட்டி போனா மொத்தத்தை எரிச்சிட்டு நம்மளும் எரிஞ்சு போயிடும். அந்த கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் தண்ணி எடுத்து அணைக்கிறோம் இல்லையா? ஒரு பெரிய ஒரு அடுப்புல பத்த வைக்கிறோம், பத்த வச்ச உடனே பெரிய ஒரு கட்டை எடுத்து போடுறோம், படபடபடன்னு கொஞ்சம் ஏமாந்தா மேலே இருக்க கூரையை பத்திக்கும். உடனே என்ன பண்றோம், டக்குன்னு அந்த எடுத்து வெளியில இழுக்கிறோம். இல்லாட்டி போனா பக்கத்துல ஒரு வாளியில தண்ணீர் இருக்கு, தண்ணீரை எடுத்து தெளிக்கிறோம். இந்த தண்ணீரை தெளிப்பதுதான் அறிவு என்ற அர்த்தம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஆசைகள் வரத்தான் செய்யும். காம இச்சைகள் மனிதனுக்கு படைக்கப்பட்ட ஐம்புலன்களாலே கண் போன போக்கிலே கால் போகும், கால் போன போக்கிலே மனம் போகும், மனம் போன போக்கிலே மனிதன் போகக்கூடாது என்கிறதா அந்த கண்ட்ரோல் இருக்கு. விலங்குகளுக்கு அப்படி கிடையாது. மனிதனுக்கு எதுக்காக அந்த கண்ட்ரோல் கொடுத்திருக்கிறான்? மாயை என்னும் ஒருத்தி தன்பால் மகன் என்னும் மைந்தன் தோன்றி அப்படின்னுட்டு ஒரு பாட்டு இல்லை இருக்குது இல்லையா? தூய நல்ல அறிவன் தன்னை தோற்றம் என்று ஆக்கி வைத்தான் வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாட்டு. அந்த மாதிரி இந்த இடத்துல அழகா சொல்றார், இப்படி ஆசைகள் வந்து அந்த ஆசையின் வழியில் நான் சென்று அதனால் என்னுடைய பிறவியிலே அடையக்கூடிய வேதனைகளை எல்லாம் அனுபவித்து நான் இறந்த பிறகு யம படர்களெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணைத்தானே விரும்பினாய், இதோ இந்த பெண் இருக்கிறாள் என்று செம்பினால் வைத்த ஒரு பாவையை வைத்து பாவி பாவி என்று சொல்லி எச்சி வைத்து அவனை தூக்கி அந்த பாவியில் வைத்து இந்த பெண்ணை தழுவ வேண்டும் என்று தானே விரும்பினாய், இதோ இந்த பெண் தழுவு என்று சொல்லி யமபடர்கள் துன்புறுத்துவதற்கு அஞ்சி என்னுடைய அந்த உணர்வுகளை எல்லாம் நீ குறைக்க வேண்டும் என்று உன்னுடைய வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துள் எந்தாய். அதான் பாட்டு. இந்த பாட்டு டெய்லி ஒரு தரம் நம்ம நினைக்கணும். திருநைமிசாரண்யத்தை நினைச்சது போல ஆகும், கெட்ட எண்ணம் மனசுல வராம இருத்துக்கிட்டும் இந்த பாட்டை எடுத்து நம்ம ஒரு தரம் என்ன பண்ணணும், நம்ம பூஜையில நம்ம கட்டாயமா இதை சேவை பண்ணணும். அப்படி பூஜை நேரத்துல சேவை பண்ணலனாலும் ஒரு பாக்கெட்ல எழுதி வச்சுக்கிட்டு எப்பொழுதுதான் சந்தர்ப்பம் கிடைக்குதோ இப்படி திருமங்கை ஆழ்வார் சொல்லி இருக்கிறாரே என்று நினைச்சுக்கிட்டு இந்த பாட்டை படிக்கணும். இப்ப ஸ்கிரீன்ல இந்த பாட்டு வருது பாருங்க. வம்புலாங் கூந்தல் மனைவியை துறந்து பிறர் பொருள் தாரம் என்று இவற்றை நம்பினார் இறந்தால் நமன் தமர் பற்றி எச்சி வைத்து எரி எழுகின்ற செம்பினால் இயன்ற பாவையை. பச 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 பசன்னு எரியுதான் பாவை, அப்படியே தொட்டா ஒட்டிக்கும் சதை, அதை போய் நீ அணைச்சிக்கோன்னு சொன்னான். இதே மாதிரி தானே பெண்ணை நீ அணைச்சிக்கோ. பாவினி தழுவு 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 பாவினி தழுவு என மொழிவதற்கு அஞ்சி நம்பனே வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துள் எந்தாய். திருநைமிசாரண்யம்னுட்டு வடக்குல இருக்கிற திவிதேசத்தை பத்தி திருமங்கை ஆழ்வார் அந்த காலத்துல பாடியிருக்கிறார். கொன்றேன் பல்வுயிரை குறிக்கோள் ஒன்று இல்லாமையால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன் என்று சொன்னார் இல்லையா? அவர் அவருக்காக சொன்னார், நமக்காக சொன்னார். இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதுக்காக தான் சொன்னாரு. இந்த மாதிரி பின்னாடி நீங்க கஷ்டப்படக்கூடாது, இந்த மாதிரி வரும். அப்படி வந்தா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இறைவனிடத்திலே மனதை செலுத்துங்கள், பாவம் செய்யாதீர்கள், மகாபாவி ஆகிவிடாதீர்கள் என்பதற்காகவே சொல்லப்பட்ட அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம்.